Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது விஷால் மெகா மார்ட். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்ப இதை எடுத்து பேசுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸ் நம்ம பார்க்கலாம். இவங்களுடைய பிஸ்னஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒன் ஸ்டாப் டெஸ்டினேஷன் தான். அவங்க டீல் பண்ணக்கூடிய product portfolio apparels, general merchandise, F M C G products. இவங்களுடைய ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அப்பேரல்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்பேரல்ஸ்லேருந்து இருபத்தெட்டு பர்சன்ட் வந்து ஜென்ரல் மெர்ச்சன்டைஸ்லேருந்து இருபத்தி ஏழு பர்சன்ட் எஃப்எம்சிஜிலேருந்து ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் வருது. இவங்களுடைய கவரேஜ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நானூத்தி முப்பத்தி ரெண்டு சிட்டிஸ்ல அறுநூத்தி அறுபத்தி எட்டு ஸ்டோர்ஸ் இருக்கு. இது டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய கணக்கு. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஒரு மில்லியன் கன்சியூமர்ஸுக்கு வந்து அவங்க சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க ஆஸ் ஆன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்னு. இவங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் யார் அப்படின்னு சொன்னாக்க middle and lower middle income groups தான். இந்தியாவில் இன்னைக்கு இவங்களுடைய ரெப்ரசன்டேஷன்ஸ் தான் இந்த செக்மெண்ட் தான் பெருசா கொஞ்சம் பெரிய செக்மெண்டா இருக்கு. இப்போ இவங்களுடைய யூனிக்கா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சர்வீஸ் மிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க service mix service positioning strategy பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க CONSUMER சென்ட்ரிக் அப்ரோச், அதுக்கப்புறம் இவங்களுடைய consumer value proposition, then unique merchandise mix with their attractive price. இந்த செக்மெண்ட்டுக்கான அட்ராக்டிவ் ப்ரைஸ் எது அப்படிங்கிறத கொண்டு வராங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த இந்த கன்சியூமர்ஸுக்கு இவங்களுக்குன்னு ஒரு பையிங் பேட்டர்ன் இருக்கும், இல்லாட்டி பையிங் பிஹேவியர் இருக்கும். அந்த இதுக்கு உண்டான unique value proposition and merchandise மிக்ஸை வந்து கொடுக்கறது தான் இவங்களுடைய யூனிக் வந்து செல்லிங் ஸ்ட்ராட்டஜி, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கு, பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியாகவும் இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து இவங்களுடைய பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதையும் அவங்க தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. அதே சமயத்தில் அவங்க எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்க வந்து under served or organised retail market இன்னும் எங்கெங்கெல்லாம் இல்லையோ அந்த ஏரியாவெல்லாம் டேப் பண்ணி இவங்க உள்ள நுழையணும் அப்படிங்கிறது இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸ்பேன்ஷன், பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனா ஸ்ட்ராட்டஜியாக இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இது இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டோடைய ஹைலைட்ஸ்ல இருந்தா நம்ம இதை எடுத்து பார்க்குறோம்.
இவங்களுக்கு கீழே வந்து ரெண்டு சப்சிடரி கம்பெனிஸ் இருக்கு. Air Plaza retail holding private limited, அதுக்கப்புறம் Vishal e commerce private limited அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சப்சிடரி கம்பெனிஸ் வச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் நம்ம பார்க்கலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபாலிங் கமெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்குன்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக யாரும் எந்த அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி பதிமூணு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆக்சுவலாக வந்து பாயிண்ட் டூ சிக்ஸ் இருக்கு, வித் இன் the theoretical limit. ஆனால் பிஇ பார்த்தோம்னா எண்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு, பிபி ஒம்பது புள்ளி ரெண்டு அப்படின்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹை எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இவங்க இபிஎஸ் உடைய லெவல்ஸ்ல, இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல்ல ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லை டிக்ரீஸ் ஆனாலோ ஹியூஜ் கரெக்ஷன்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் மறந்துடக்கூடாது. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம பார்க்குறோம். நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்கு, நாற்பத்தி ஒரு பர்சன்ட் நாற்பத்தி ஒரு ரூபா பாசிட்டிவாக இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் எண்ணூற்றி முப்பது பாசிட்டிவாக இருக்கு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோ வந்து நூற்றி எண்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு இயர் ஆன் இயர். அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் முப்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த ட்ரெண்ட் லைன்ல, சாரி, இது ஸ்கிரீனர் டாட் இன்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரேஷியோஸ்னு சொல்லிட்டு டெப்டாஸ் டேஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. நம்ம அதை பார்க்குறோம். இப்போ இதில் இன்வென்ட்ரி அப்படிங்கும்போது எண்பத்தி மூணு நாளாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்ணூத்தி எட்டு நாளாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எண்பத்தி மூணு நாளாக குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் குறைஞ்சிருக்கு. இந்த பதினஞ்சு நாள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா ரீஆர்டரிங் பீரியட் வந்து கம்மியாயிட்டே வருது அப்படின்னு சொன்னாக்க சீக்கிரமா சேல்ஸ் ஆகுது, ரீஆர்டர் போட வேண்டிய சூழல் உருவாகுது. இது ஒரு பார்ட்டு. பிரான்ச்சஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அப்பவும் இவங்க வந்து அவங்க இப்போ அடிஷ்னல் பர்ச்சேஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்தாப்புல டேஸ் பேயபிள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட முப்பது நாள் குறைஞ்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது. முப்பது நாள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க சீக்கிரமா பேமெண்ட் கொடுத்துட்டு சீக்கிரமா இவங்க ஆர்டர் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் பார்த்தோம்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஆயிருக்கு. ஃபிஃப்டீன் டேஸ் வந்து கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் நடக்குது. இந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள இங்க வாங்கக்கூடியது வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள இவங்களுக்கு வந்து மேஜரா வந்து அவங்களுக்கு சோல்ட் அவுட் ஆகுது அப்படிங்கிறத கேஷ் கன்வர்ஷன் சைக்கிளா நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான லெவல்ல இவங்களுடைய பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் ஆகுது. ஹியூஜ் கன்ச லார்ஜ் CONSUMER இதை வந்து குரூப்ஸை வந்து இவங்க டீல் பண்றாங்க. அதே சமயத்துல இவங்களுடைய பிஸ்னஸும் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட் பார்க்கலாம். பேலன்ஸ் ஷீட் நம்ம ஃபினான்ஷியல்ஸ் பேலன்ஸ் ஷீட் பார்த்துடலாம். பேலன்ஸ் ஷீட்ல வந்து பார்த்தோம்னா இயர் ஆன் இயர் வந்து இவங்களுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. டோட்டல் அசெட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ரெண்டு புள்ளி ஆறு கூடி இருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட்டும் கூடி இருக்கு. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட் பார்ப்போம். நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது கூட இருக்கு. அதே மாதிரி ஆனுவல் ரெவென்யூவும் பதினேழு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி தொண்ணூத்தி ஆறு இருக்கு. எபிட் மார்ஜின் பதினாலு புள்ளி முப்பத்தி மூணு இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அஞ்சு புள்ளி எட்டு இருக்கு. ஸோ இப்போ நெட் ப்ராஃபிட் மார்ஜின் கம்மி, இது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ரீட்டைல் ஸ்டோர்ஸ் இவ்வளவு தூரம் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு, அதாவது எக்ஸ்பென்சஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மினிமம் ப்ராஃபிட்ல கொஞ்சம் நிறையவே இது நல்லா எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் நம்ம ஓவராலா பார்க்கும்போது இது கம்மி. பட் இவங்களுடைய பிஸ்னஸுக்கு இது ஓகே. அஞ்சு பர்சன்ட் இவங்களுக்கு நிக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் கூட நின்றுச்சுன்னா ஓகே. சரி, இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மாடரேட்டா வந்து இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பர்சன்டேஜ் எல்லாம் மாடரேட்டா இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இதுக்கப்புறம் இவங்களோட இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒன்னுன்னு இருக்கு ஒன்னுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் முப்பது பைசா கூட வந்திருக்கு. இப்ப நெக்ஸ்ட் இதுக்கு அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்மளுடைய கால்குலேஷன்ல என்ன வந்திருக்குங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்ப கரண்டா இவங்களுடைய இபிஎஸ் எப்படி சர்வ் ஆயிட்டு இருக்குது, பெர்ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும்னாக்க குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கணும். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல தேர்ட் குவார்டர், அதாவது டிசம்பர் மாசத்துக்கு உண்டான தேர்ட் குவார்டர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. So year on year compare பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்களுடைய இது வந்து நெட் ப்ராஃபிட் வந்து இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பத்தொன்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது இது வந்து நாற்பது பைசா கூடி இப்ப அறுபது பைசாங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது ஒன்று புள்ளி மூணுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் பத்து பைசா கூட இப்ப இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் யாரும் இதை பத்தின எந்த தகவலும் இதுல இல்லை. அதனால நம்ம வந்து நேரடியாக நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போடுவோம் இந்த இபிஎஸ் உடைய தகவல்களை எடுத்துட்டு.
புக் வேல்யூ பன்னெண்டு புள்ளி நாலு, ஃபேர் ப்ரைஸ் நமக்கு பத்தொம்போதுன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸுக்கு இப்போ ஃபைவ் பாயிண்ட் நைன் டைம்ஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பிஇயோட ரேட்டு எண்பத்தி ஏழுன்னு இருக்கு. எஸ்டிமேஷனுடைய பிஇ ரேட் வந்து அறுபத்தி ஒம்போதுல இருந்து எழுபத்தி மூணு, ரெண்டு ரெண்டு இதுக்கு எடுத்திருக்கிறோம். பிபி ஒம்பது புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இப்போ இவங்களுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி மூணாவும் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஒன்று புள்ளி மூணாவும் இருக்கு. ஏன்னா இவங்க இன்னும் ஒரு வருஷம் சைக்கிளே முடிக்கல, அதனால நமக்கு வந்து ரெண்டும் ஒரே மாதிரி வரும். இப்ப இவங்களுடைய நெக்ஸ்ட் இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன், நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் நான் ரெண்டு விதமா போட்டிருக்கிறேன். குமுலேட்டிவ் எத்தனை வந்திருக்கு, ஏன்னா இவங்க வந்து மூணு தான் வந்திருக்கு, அதனால மூணு குவார்டருக்கு டிவைட் பண்ணி போடும்போது பாயிண்ட் ஃபோர் ஆகும். இதே இது ஆஸ் யூஷுவல் ஆவரேஜ் இபிஎஸ் உடைய டிடிஎம் எடுக்கும்போது பாயிண்ட் த்ரீ ஆகவும் இருக்கு. ஸோ இப்போ பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் ஃபோர் இந்த ரேஞ்சுக்குள்ளே ஏதோ ஒன்று நம்ம வைக்கலாம். அப்படி வரும்போது இங்கே வந்து எக்ஸிட் ஆகிறதுக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை. இப்போதான் மூணு குவார்டருடைய ரிசல்ட் தான் நமக்கு கிடைச்சிருக்கிறதுனால, அதுலேயும் ஜூன் மாதம் குவார்டர் கூட கிடைக்கல, ரெண்டு குவார்டர் ரிசல்ட்டு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போ எக்ஸிட் ஆகுறதுங்கிறது எதுவும் நமக்கு இல்லை, எவ்வளோ வந்தாலும் இன்னுதான். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல போன குவார்டருக்கு இந்த குவார்டர் ஆவரேஜ் எவ்வளோ தூரம் இருக்குன்னாக்க நமக்கு வந்து பார்த்தோம்னா பாயிண்ட் சிக்ஸ்ன்னு இருக்கு. பாயிண்ட் சிக்ஸ் வந்து கியூ த்ரீயோட ரிசல்ட் வந்திருக்கு. இதோட ஆவரேஜ்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து point four point three, sometimes இது ரெண்டு தான் எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாலும் பாயிண்ட் ஃபோர் தான் வரும். அதனால அந்த ரேஞ்சுக்கு தான் நமக்கு ஆவரேஜ் கிடைக்குது. அப்படி அந்த ரேஞ்சுக்கு ஆவரேஜ் கிடைக்கும் போது ஆல்ரெடி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா இருக்கிறதுனால கரெக்ஷன் வருமா அப்படிங்கிறத நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கவனத்துல கொள்ள வேண்டியது ப்ரைசஸ்லாம் நம்ம பார்த்தோம்னாக்க நூத்தி ஐம்பத்தெட்டு, நூத்தி இருபத்தி ரெண்டு, எண்பத்தி ஆறு, அறுபது, எழுபத்தி மூணு, நாற்பது இந்த மாதிரியான ப்ரைசஸ்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கிறோம். ஒவ்வொரு ப்ரைஸ் லெவல்ஸுக்கும் மிட் பாயிண்ட்டும் நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி.